Hello guys, welcome to Examsdaily. இன்னைக்கு வீடியோல ஒரு சிம்பிளான டாபிக் இரட்டை கிளவி அண்ட் அடுக்கு தொடர் பத்தி பார்க்க போறோம். என்னதான் சிம்பிளான டாபிக்கா இருந்தாலும் நிறைய பேருக்கு குழப்பக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னா நம்ம இதை தான் சொல்லுவோம், இரட்டை கிளவி அடுக்கு தொடர். முத கிளவி அப்படின்னா என்ன? சொல் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா, சொல்னு சொல்றோம் இல்லையா, எழுத்துக்கள் தனித்து நின்றோ இல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் இணைந்தோ பொருளை தருவதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சொல் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சொல்லுக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்கு. அதுதான் என்னது? மொழி, கிளவி, பதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறு வேறு பெயர்கள் எல்லாமே சொல்லுக்கு இருக்கு. இப்போ இதுல இருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இரட்டை கிளவி அப்பனா சொல் என்ன பண்றது? இரட்டித்து வருவது. சொல் இரட்டித்து வந்துச்சுன்னா அதுதான் இரட்டை கிளவி. அதே அடுக்கு தொடர் அப்படின்னா சொற்கள் அடுக்கி வருவது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இரட்டை கிளவினா இரட்டித்து வருவது, அடுக்கு தொடர் அப்படின்னா சொற்கள் அடுக்கி வருவது, ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வருவது. இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இரட்டை கிளவி அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ சலசல, கலகல, பளபள, பாத்திரம் பளபளவென்று மிளிரியது. அப்போ என்ன பண்ணுது? மிளிரியது. அது வந்து பாத்திரம் வந்து பளபளக்குது, மிளிருது அப்படின்றதற்கு ஒரு அடையா, அந்த வினைக்கு அடையா என்ன வருது? பள பள அப்படின்ற வார்த்தை வருது. கமலா கலகலவென சிரித்தாள். இந்த வார்த்தையில பாருங்க, சிரித்தாள் அப்படின்ற வினைக்கு அடையா கலகல அப்படின்ற வார்த்தை வருது, கலகல. சோ இதுதான் சொல்றோம், ஒரு சொல் இன்னொரு முறை அடுக்கி வருவதுதான் என்னன்னு சொல்றோம் நம்ம, இரட்டை கிளவி, இரட்டித்து வருவது, இரண்டு முறை வருவது. அடுத்து சலசலவென, ஆறு சலசலவென பாய்ந்தது. பாய்ந்தது அப்படின்ற ஒரு வினையோட அடையா என்ன பண்றோம் நம்ம, சலசல அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். இதுதான் இரட்டை கிளவி. இப்போ அடுக்கு தொடர் பக்கம் வந்தீங்க அப்படின்னா பாம்பு பாம்பு. இப்ப நம்ம பாம்பு பார்த்துட்டோம், பாம்பு பாம்புன்னு சொல்றோம். பிடி பிடி பிடின்னு சொல்றோம். பிடி பிடி பிடி. ஓகேவா? இல்ல போ போ போன்னு சொல்றோம் இல்லையா, அது. இப்போ ஒவ்வொரு இதுல ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு மீனிங் கொடுக்காத ஒரு சொல், மீனிங் கொடுக்காத ஒரு சொல் இரண்டு முறை வருவது இரட்டை கிளவி. பொருள் தரக்கூடிய ஒரு சொல் இரண்டிலிருந்து நான்கு முறை வரைக்கும் அடுக்கி வருவது அடுக்கு தொடர். அவ்வளவுதான். ஓகேவா? மீனிங் கொடுக்காத ஒரு சொல் ரெண்டு முறை மட்டும் வருவது இரட்டை கிளவி. மீனிங் கொடுக்கக்கூடிய ஒரு சொல் இரண்டிலிருந்து நான்கு முறை வரைக்கும் அடுக்கி வருவதுதான் என்னது? அடுக்கு தொடர். ஓகேவா? ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். இப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்றத பார்க்கலாம். அடுக்கு தொடர் பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நம்ம வந்து ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் எழுதிடலாம். இப்போ பிடி பிடியே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த இடத்துல சலசலன்னு இருக்கு.
ஓகே, இப்ப பிடி பிடி சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றிற்கு பொருள் உண்டு. இப்போ பிடி பிடினா என்னது? போய் கேட்ச் பண்ணு, தனியே பார்த்தாலும் பொருள் தருது. ஓகே, பிரித்தால் அது பொருள் தருவதில்லை. சலசல சலசலன்னு சேர்ந்து படிக்கும் போது ஒரு வினைக்கு அடைமொழியா அது பயன்படுது. இதே நம்ம சலன் மட்டும் படிச்சோம்னா அது எந்த ஒரு பொருளையும் நமக்கு தராது. அடுத்து ஒரு சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரைக்கும் வரும். இப்ப அடுக்கு தொடர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த பிடி பிடியே எத்தனை தடவை வரைக்கும் வருமா? நான்கு முறை வரைக்கும் வரும். ஆனா இரட்டை கிளவி அப்படி கிடையாது, இரண்டு முறை மட்டுமே தான் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து சொற்கள் தனித்தனியே நிற்கும். சொற்கள் என்ன பண்ணுவோம்? பிரிச்சு பிரிச்சு எழுதுவோம். இப்ப பிடி கேப் பிடி கேப் பிடி இப்படிதானே எழுதுறோம். இதே இரட்டை கிளவி அப்படி எழுத மாட்டோம். சல சல கேப் விடாம கல கல பழ பழ கேப் விடாம தான் என்ன பண்ணுவோமா எழுதுவோம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து விரைவு, இது எந்தெந்த இடத்துலலாம் பயன்படுத்துறோம்? விரைந்து வா, வெகுளி, உவகை, அச்சம், இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாத்துலயுமே நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் அடுக்கு தொடரை பயன்படுத்துறோம். பாம்பு பாம்பு பாம்பு, பிடி பிடி பிடி, போ போ போ. ஓகேவா? இது எல்லாமே இந்த இது வந்து வினைக்கு அடைமொழியாக சொன்னோம் இல்லையா? சலசலவென பாய்ந்தது, குடுகுடுவென ஓடியது, கலகலவென சிரித்தாள், இந்த மாதிரி வினைக்கு அடைமொழியா மட்டும் வரும். ஓகேவா? இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அடுக்கு தொடர் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சோ அடுக்கி வரும் அப்படின்ற அந்த கான்செப்ட் தான் அகைன் வந்து சொல்ல போறோம். சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுக்கி வரும், இது இரட்டித்து வரும் அப்படின்றதான் ரொம்பவே கீ பாயிண்ட். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோல உங்களுக்கு அடுக்கு தொடர் இரட்டை கிளவி அப்படின்னா என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, bye bye.